Sindhu Bhairavi next week new promo. Bhairavi என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்றாங்க. அம்மா நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும், என்ன சொல்லு சஞ்சய்ன்றாங்க. ஆறுமுகத்து கூட நீ சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டுருக்கியா, அவனை பிடிக்கலன்னு சொல்கிற, அப்புறம் ஏன் கட்டாயப்படுத்தி அவனை வாழ வைக்கிறானா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சஞ்சய், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயன்றாங்க. பெரிய விஷயமா, என்ன விஷயம் சொல்லுன்றாங்க. ஆறுமுகத்துக்கும் எனக்கு செட் ஆகலை இப்போ வரைக்கும், நாங்கள் இப்போ வரைக்கும் தனித்தனியாக தான் இருக்கோம். அவன் கூட ஒரு டார்ச்சரான ஒரு வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். எப்போ அவனை விட்டு நான் பிரியலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்துகிட்ருக்கேன்றாங்க. அப்படியே பைரவி? ஆமான்றாங்க. இப்போ வரைக்கும் எனக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட்டே இல்லை அவன் கூட இருக்கிறதுன்றாங்க. உண்மையாக உண்மையாக தான் சொல்லிகிட்ருக்கேன், எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எதுக்கு அதுவா சொல்கிறேன் அப்படின்ட்டு சஞ்சய் கிட்ட எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. என்னுடைய அத்தை அன்னபூரணி இருக்காங்களா, அதாவது ஆறுமுகத்தோடைய அம்மா, ஆமான்றாங்க. அவங்கக்கிட்ட ஒரு நாள் வந்து நான் சில விஷயங்களை பேசிகிட்டு இருந்தேன். அப்போ தெரியாமல் அவங்கள கிணத்துல தள்ளி விட்டதுனால அவங்களுடைய உயிருக்கு பெரிய ஆபத்து, இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனு. அதனால அவங்க இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக பார்த்துக்கலாம்னு நினச்சேன். அவங்கள காப்பாற்ற ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் நானுன்றாங்க. அதனால தான் நான் அந்த வீட்டில் இருக்க வேண்டிய நிலமை. அவங்களுக்கு மட்டும் இப்போ எதுவும் இல்லாத இருந்திருந்தால் நான் கண்டிப்பாக போயிருப்பேன். அவ்வளோதானே பைரவி, அவங்களோட உயிரை நான் காப்பாற்றுறேன் சரியா, எவ்வளோ செலவாகட்டும் என்ன வேணாலும் ஆகட்டும், நான் உங்களுடைய உசுரை காப்பாற்றுறேன், அது நடக்குமா, நான் பெரிய பெரிய டாக்டரெல்லாம் கூப்பிட்டு நான் எதுவாச்சும் பண்ணுறேன், நீ கவலைப்படாதுன்றாங்க. நீ எனக்காக நீ எனக்கு கிடைக்கிறதா இருந்தால் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் பைரவின்னு மனசில் நினைக்கிறாங்க. என்னாச்சு சஞ்சய்? ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக நான் காப்பாற்றுறேன், இந்த விஷயத்தை பற்றி யாருக்கிட்டும் சொல்ல வேணாம், நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயே இது முடிஞ்சு போகட்டும்ன்றாங்க. சரி பைரவின்றாங்க. சரி நான் வர சஞ்சய்ன்ட்டு போகிறாங்க. சீக்கிரமாக வந்து பைரவியுடைய மாமியாரை நம்ம காப்பாற்றிட்டு பைரவி நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சஞ்சய் முடிவெடுக்கிறாங்க. அடுத்தது நடக்க போதுன்னு வெயிட்.